இந்த சாலை GNT road என்று சொல்வார்கள், கிராண்ட் நார்த் ட்ரங்க் ரோடு. அது பாரி முனையிலிருந்து புறப்பட்டு ஆந்திராவிற்கு செல்லக்கூடிய மிகப்பெரிய சாலை. ரெட்டேரி போகும். ரெட்டேரி போயிட்டோம்னா அங்கேருந்து கோயம்பேடு போகலாம். நேராக போனால் ரெட் ஹில்ஸு, தடா, காளகஸ்தி போகலாம். இன்னும் நேர்கொண்டே போனோம்னா நம்ம ஆந்திராவிற்கு போகலாம், ஹைதராபாத் போகலாம், பல இடங்களுக்கு, விசாகப்பட்டினம் போகலாம். ஒரே ரோடு தான், கல்கட்டா வரைக்கும் இது போகும். அது கிட்டத்தட்ட ஒரு 2000 கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கேருந்து ஒரு 80 கிலோமீட்டர் என்னமோ தான் ஹைதராபாத் வருது. அதுக்கப்புறம் போகணும் கல்கட்டாவுக்கு. இங்கே நிறைய பேருந்துகளை இங்கே நிறுத்தி வைத்துள்ளார்கள். இங்கிருந்து தான் எல்லாமே புறப்பட்டு செல்லும். ஏன்னா தங்கு வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அதனால் அவர்கள் இங்கே வைத்துள்ளார்கள். வைத்து பின்னாடி எந்த நேரத்தில் புறப்பட்டு பல வெளிநாடுகள், வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் எல்லாம் அங்கே இருக்கும். அதனால்தான் என்ன கொஞ்சம் தூரம் போனோன்னா, ஒரு 2 கிலோமீட்டர் போனோம்னா அந்த மாதவரம் அந்த பைபாஸ்ன்னு சொல்கிறாங்களே, அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துடலாம், ரெட்டேரி போகலாம். நான் அவ்வளோ தூரம் போகலை, இப்படியே தான் திரும்ப போகிறேன். இது வரைக்கும் தான் வந்தேன். சும்மா வந்து வரணும், நடைப்பயிற்சிக்காக வந்தேன். வந்துட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகணுன்னு தான். இங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது, இது உள்ள செயின்ட் பால்ஸா செயின்ட் மேரிஸோ ஒரு ஸ்கூல் இருக்குது. ஒரே பிஸியான ரோடு எப்போவுமே இது. இந்த ரோடு செம்ம பிஸி. இது இருக்க Saint Anne's Arts and Science College. இது வரைக்கும் வந்துட்டு இப்படி திரும்ப வேண்டியதுதான். இங்கேருந்து உள்ளே போகிறதுக்கு இடம் இருக்குது. எங்கே போகிறதுக்குன்னா திருவிக்கா நகர் போகிறதுக்கு அது வேறு வழியாக போகணும். நான் சும்மா வந்ததற்கான ஒரு பதிவு பண்ணிவிட்டு அப்படியே போகிறேன். நைட் ஆகிடுது, மணி வந்து இப்போ 6:30 ஆகிட்டுது. நான் ஒரு 5:50க்கும் இன்னும் கிளம்புனேன். அப்படியே போயிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான். மூலக்கடை வழியாக போகலாம், இல்லை தணிகாச்சல் நகர் போயிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு போகலாம். எது சிறந்த வழி என்று தேர்ந்தெடுத்து அங்கிருந்து போக வேண்டும்.
இவ்வளோ தூரம் நான் வந்து நடந்து வந்ததில்லை, எப்போது ஒரு தடவை வந்திருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப வருடங்களுக்கு அப்புறம் இவ்வளோ தூரம் வரேன். வர வழியில் அந்த பணிமனை பார்த்தேன், மாதவரம் பணிமனை. ஸோ அதை வரணுன்னு தான் வந்தேன். அதையும் வந்தேன், பார்த்துட்டேன், வீடியோ எடுத்துட்டேன். அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியது தான். மணி ஆச்சு, 6:45 ஆச்சுன்னு நினைக்கிறேன். எல்லோரும் அவங்கவுங்க வாசலில் வந்து கடையை போட்டு விற்கிறாங்க. போகிற வழியில் அப்படியே நின்று வேணுங்கிறத வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுதான்.